உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவாரில்லை, கடன்பட்ட போதும் அதை தீர்ப்பவர் இல்லை. இஷ்டப்பட்ட தெய்வத்தை எல்லாம் கும்பிட்டு பார்த்தாச்சு, நம்ம கஷ்டங்களை போக்க அவை முன் வரவில்லை. உலகத்தில் தெய்வங்கள் உண்டென்று சொல்வதெல்லாம் சும்மாங்க, இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தெய்வம் அங்க. உலகங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்க வந்த தெய்வம் அங்க. உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். வியாதி வந்தா ஆண்டவர் தான் நோக்கி பார்க்கணும். எப்பவுமே எந்த வியாதி இருந்தாலும் ஆண்டவர் எனக்கு அடி வயிறு வலியா, ஏசப்பா சுகத்தை தாங்க. அல்லது ஆண்டவர் பிபி குறையிலையா, ஏசப்பா தொகை. நீங்க எவ்வளோ பிபி இருந்தாலும் 5 நிமிஷத்துல குறைச்சிடலாம். அதுக்கு நான் ரகசியத்தை இன்னொரு நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆனால் இன்னைக்கு இதை பாருங்க, நேற்றுக்கு முந்தின நேற்றுக்கு போன வாரம் ஒரு பெரிய இன்னோவா கார் பார்த்துருக்கீங்களா? அந்த கார்ல ஒரு 2 பேர் இறக்கி விட்டு உடனே காரு திரும்பி போயின்னு பெரியபாளையம் பக்கத்துல. நானும் ஒரு சகோதரனும் போனோம். அவங்களை பார்த்தாக்கா அந்த ஐயாவுக்கு வந்து ஒரு 76 வயசு இருக்கும், அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு 70 வயசு. அவங்க ஓன்னு அழுதுட்டு இருக்கிறாங்க. சரி, ஒருவேளை சாப்பாட்டுக்கு எதுவும் இல்லையாங்காட்டியும் அப்படின்னு சொல்லி நல்ல கவனியமா ஏதாச்சும் அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணலான்ட்டு காசு கொடுத்தா காசு வாங்க மாட்டாங்க. நாங்கள் பிச்சை எடுத்து வரல அப்படின்னாங்க. என்னன்னா அம்மா இறக்கி விட்டு போனது யாருமா? அவர் என் புள்ள அப்படின்னு. எங்க இருந்து தெரியுமா? திருவான்மியூர் கொட்டிவாக்கத்துல இருந்து கொண்டு வராங்க. அவங்க கொண்டு வந்து அவங்க நீ எங்கன்னா போச்சிட்டோம் அப்படின்ட்டு விட்டுட்டு மனசு கல்லாக்கின்னு போறான் பாருங்க. அவங்க அழறாங்க 2 பேரும். என்ன எங்க போறதுன்னு தெரியலங்க. என்ன காரணம்னா, நீ யாரா இருந்தாலும் சரி, 100 நாள் வேணா சரி, நீ பீர் நாள் வேணா சரி, உன் அக்கௌண்ட்ல ஒரு 10,000 போட்டு வச்சு அது இருந்தா தான் உன்னை பார்ப்பாங்க, இல்லைன்னா பார்க்கறது யாரும் கிடையாது. அப்படி இல்லை ஐயா என்னால முடியல அப்படின்னு சொல்லிங்கன்னா தயவு செய்து சொல்லுங்க, நான் அந்த உதவி பண்றேன். முடியல அப்படின்ற போது நீ காட்டி என் அக்கௌண்ட்ல 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்லி நீ இது பண்ணாதான் உன்னை பார்க்குறவங்க ஒரு 10,000 10,000 அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா பணம் இருந்த நீ எல்லாம் பையனாகட்டும் மனைவியாகட்டும் யாரா இருந்தாலும் பணம் தான். நீ எத்தனை விட்டா அவங்களுக்கு ஒன்றும் தெரியலங்க, ஓன்னு அழறாங்க, பிச்சை எடுத்து வெக்கப்படுறாங்க. என்னன்னா அந்த பிள்ளைய படிச்சு ஆளாக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. அந்த மனைவி எப்ப பாரு இந்த இரும்பிக்கின்னு இது பண்ணின்னு எங்கன்னா எடுத்து விட்டுட்டு வானா எத்தனை வந்து விட்டாங்க பெரியப்பள்ளியின் சைடில். அவங்க என்ன